ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் இருக்கிற சாமந்திப்பூ தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். பாருங்கள், சாமந்திப்பூ அதிக அளவில் பூத்துருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அங்கங்கே எல்லோ ஆரஞ்சு கலரில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இதுக்கு எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் தேவையில்லைங்க. நாற்று மட்டும் வாங்கி வச்சாலே போதும், பூ நல்லா கொத்து கொத்தாக பூக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பூ பூத்துருக்குன்னு. எல்லோ ஆரஞ்சு கலரில் தெரியுது. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த பூ இருந்தாலே பூச்சி வந்து அதிகமாக வராது. அப்புறம் நம்ம காய்கறி செடிலாம் வச்சுருந்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து காய்கறிலாம் வந்து விளைஞ்சிரும். இதை தேடி பட்டாம்பூச்சி, தேனீக்கள் அந்த மாதிரி பூச்சிகள் வர்றதுனால ஃபெர்டிலைசேஷன் வந்து ஈஸியாக நடந்து நல்லா நமக்கு ஈல்டு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.